நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். புளி தேவையான அளவு கரைச்சிக்கோங்க. அதில் அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு, தக்காளி ரெண்டு, வெங்காயம் கொஞ்சம் நறுக்கினது போட்டுக்கோங்க, கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடணும் இந்த புளி கரைசலோட. இந்த மாதிரி நல்லா இது மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். இந்த புளி கரைசலும் மிளகாத்தூள் நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே இதில் நல்லா சேர்ந்துட்ருக்கணும். அடுப்பில் வாணலி வச்சுருங்க. தேவையான அளவு எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு தாளிச்சிருங்க. தாளிக்க கடுகு, உளுந்து, சீரகம், வெந்தயம் சிறிது, ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கோம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை போடணும். வெங்காயம் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துடணும். பூண்டு உங்களுக்கு தேவையான அளவு நறுக்கி வச்சு சேர்த்துருங்க. நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். வதங்கினது பிறகு நல்லா பொன்னிறமாக வரணும்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்சுருக்க புளி கரைசல், வெங்காயம், மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்ந்தது வாணலியில் ஊற்றிடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஏன்னா நம்ம கெட்டியாக இருக்குது கரைச்சி வச்சது. தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ வந்து மீன் குழம்பு கெட்டியாக நல்லா வேணும்னா கொஞ்சம் தண்ணி குறைச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணியினுடைய அளவை சேர்த்துக்கலாம். நல்லா இது கொதித்து வரணும். கொதித்து வர்றதுக்குள்ளே இது நம்ம நெத்திலி மீனை சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதி வந்த பிறகு தான் இந்த நெத்திலி மீனை நம்ம அதில் போட்டு இறக்கணும். அதுக்கு முன்னாடியே போட்டால் குழஞ்சிடும். ஸோ நம்ம அந்த குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே இந்த நெத்திலி மீனை சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதித்து குழம்பு சுண்டுற பதம் வந்துடுச்சு. எண்ணெய் திரண்டு வருது பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க இந்த நெத்திலி மீனை அதில் போட்டுடணும். மீன் போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சா போதும். உப்பு நம்ம ஏற்கனவே புளிக்கரைசல்லையே சேர்த்தாச்சு. வேணால் நீங்கள் குழம்பு கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். மீன் நல்லா கொதிக்குது. கடைசியாக கொதிக்கும்போது கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும், மூடி வச்சுருங்க.
மீன் குழம்பு வாசனை நல்லா வருது. அவ்வளோதாங்க, நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.